இயக்குனர் ராகுல் கபாலி இயக்கத்தில் சிக்ஸ்டி நைன் எம்எம் பிலிம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பயம் அறியா பிரம்மை. இதில் ஜேடி, குரு சோமசுந்தரம், ஹரிஷ் உத்தமன், ஜான் விஜய், சாய் பிரியங்கா ரூத், திவ்ய கணேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். பயமறியா பிரம்மை படத்தினுடைய பிரஸ் மீட் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
பயமறியா பிரம்மை இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆம், கபாலி அந்த படத்தை பார்த்து என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்ட நபர் வந்து நம்ம டைரக்டர் கபாலி, ராகுல் கபாலி அவங்க தான். ரீசன் என்னென்னா, எனக்கு வந்து இந்த படம் வந்து கால் பண்ணி அவரோட ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. நான் அவரோட ஆஃபீஸ்க்கு நான் போகும்போது அவர் பேசிக்கலி அவர் ஒரு பெயிண்டர், இன்டர்நேஷ்னல் பெயிண்டர் அவர் பேசிக்கலி ராகுல் சார். அவர் தான் அந்த ஆர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெளியில் பார்த்துருப்பீங்க, அந்த போஸ்டர் டிசைன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அவருடைய கைவண்ணம் தான். ஸோ அவர் வீட்டுக்கு நான் போகும்போதே பிகாசோவோட ஆர்ட் மாதிரி அவருடைய வீடே வந்து டோட்டலாக கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, படித்தேன். படிக்கும்போது எனக்கு தெரிஞ்சது டெஃபினெட்லி இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு யூஸ்வலாக உள்ள தமிழ் மூவியில் வந்து இருக்கிற ஜேனரை விட்டு இது வேற ஒரு ஜேனரில் அவர் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்கங்கிறது தெரிஞ்சுது. ஸோ ப படித்து முடித்த உடனே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லி ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் கொஞ்சம் சட்டில்டாக பண்ணேன். சட்டில்டாக பண்ணும்போதே அவர் சொன்னார், விஸ்வந்த் சார், நான் உங்களுக்கு வந்து மெயினாக அந்த கேரக்டருக்கு நான் மெயினாக கூப்பிட்டதே வந்து கபாலியை பார்த்து தான் கூப்பிட்டேன். கபாலியில் நீங்கள் தலைவர் கூட வந்து ரொம்ப கலகல கலகலன்னு பண்ணியிருந்தீங்க, சேம் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு இதில் தேவைப்படுது அப்படின்னாரு. ஸோ டே ஒன் நான் அந்த ஷார்ட்டில் வந்து ஜெகதீஷ்ங்கிற ஒரு கதாபாத்திரத்தை கூட அந்த கேரக்டர் வந்து என்னுடைய கேரக்டர் வந்து ட்ராவல் ஆக போகுது. ஸோ அது கலகலகலன்னு இருக்கணும்னு சொல்லி சொன்னதுனால அப்போ அந்த ஜெகதீஷ் கேரக்டர் யார் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது ஒரு பெரிய பெர்ஃபார்மர் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டே ஒன் அந்த ஸ்பாட்டுக்கு போன அப்புறம் தான் தெரியும் அது வந்து நம்ம குரு சோமசுந்தரம் அண்ணா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாம்பவான் சார் கூட நான் நடிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பி. டே ஒன் நான் எப்போவுமே மோஸ்ட்லி ஒரு டேக் ரெண்டு டேக்கில் நான் ஓகே பண்ணிடுவேன், எந்த ஷார்ட்டாக இருந்தாலும் ஓகே பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷார்ட் போச்சு. பாண்டிச்சேரியில் எடுத்தோம் ஒரு செட்டுக்குள்ளே. ஃபஸ்ட்டு ஷாட் பண்ணி முடிக்கும்போது கரெக்டாக ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் மினிட்ஸில் கட் சொன்னார். சிங்கிள் சிங்கிள் டேக்கில் எடுத்தாங்க அந்த shot. Five and half minutes முடித்த உடனே கட் சொல்லி முடித்த உடனே டேரக்டர் கிட்ட போனால் சூப்பராக இருந்துச்சு விஸ்வந்த் அப்படின்னு கை கொடுத்தாரு. ஸோ ஓகே டேக் ஓகே போல இருக்குது அப்படின்னு நினச்சி பயங்கர ஹாப்பி. ஸோ சோமனட்டையும் கூப்பிட்டு கேட்டாங்க. சோமன் எப்போவுமே வந்து one or two three takes வந்து எப்போவுமே the best கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது ஆல்ரெடி. ஸோ ஒரு ஒன் ஆர் டூ டேக் போகும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஸோ சோமன் நான் இன்னும் ஒன் மோர் பண்ணலாம் அப்படின்னாங்க. So okay five and half மினிட்ஸ்லேருந்து அடுத்து ஒரு டேக் பண்ணுறோம். அது ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் வந்துச்சு. ஒன் மோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு பெட்டர்மெண்ட் போகிறாங்க. எயிட் வந்தது. அதுக்கப்புறம் நைன் அண்ட் ஆஃப் வந்தது. பிரேக் என்னென்னா லஞ்ச் பிரேக் விட்டாங்க. நான் நினச்சேன் அந்த ஒரு ஷாட் முடிச்ச பிறகு வேற ஒரு லொக்கேஷன் போக போகிறோம் போல இருக்கு, அவ்வளோதான் அந்த சீன் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சேன். பட் லஞ்சுக்கு அப்புறம் மறுபடியும் அகெயின் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு ஷூட்டு.
ஃபைனல் டேக் ஓகே ஆனது ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. ஒரே ஷாட்டு தான். டைமிங் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் டேக்கில் பெர்ஃபார்மன்ஸ் குரு அண்ணனும் நானும் அதில் பண்ணோம். இதுக்கு மெயின் கிரெடிட்ஸ் வந்து ராகுல் கபாலி. ரீசன் என்னன்னா, அவர் ஒரு டேக்கை லேஸில் ஓகே பண்ண மாட்டார். நான் morning nine o'clock nine தேர்ட்டிக்கெலாம் first shot okay போல இருக்கு, ஹாப்பியாக அடுத்த ஷாட்டுக்கு வேற எங்கேயோ லொக்கேஷன் ஷிஃப்டிங் நினச்சா அவருக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு இந்த லொக்கேஷன் மட்டும்தான் அப்படிங்கிறது. ரொம்ப தெளிவாக அந்த ஷார்ட்டை ரொம்ப வெல் ப்ரிப்பேர்டாக எடுத்தாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் டேக்கில் அதை பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்க்கும்போது டெஃபினெட்லி இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அடுத்த கட்டமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணியிருக்காருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் ராகுல் சாரை பற்றி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, பேசிக்கலி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கண்ட்ரி பைக்லேயே வேர்ல்டு முழுக்க ரைடு போயிருக்கிறார். ஸோ உலகம் முழுக்க போய் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண விஷயத்த இந்த படத்தில் ஒரு பெயிண்டிங்காக அழகாக எழுத்துக்களோட பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அதே நேரத்தில் ஜாம்பவான் குரு அண்ணன் சிங்கிள் டேக்கில் எந்த விஷயத்தையும் லேஸில் எடுத்துக்க மாட்டாங்க. பெட்டர்மெண்ட் கொடுத்தாலும் ஃபைனல் டேக்கில் உலகமே பேசுகிற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவர் கூட நான் ட்ராவல் பண்ணது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அண்டு ஹீரோ ஜெகதீஷ் சார் ரொம்ப நல்ல ஒரு பெரிய லெவலில் வரக்கூடிய ஒரு நபர் அவர். ஏன்னா எல்லாருக்கும் முதல் படமே இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காது. ஒரு நல்ல படத்தில் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ கேரக்டர் கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள் ஜெகதீஷ் சார். அண்ட் இன்றைய இன்றைய விழா நாயகன் கே, வாழ்த்துக்கள் சார். சூப்பர் சார், கலக்கிருக்கீங்க. மியூசிக் சூப்பராக இருந்தது, உங்கள் சாங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் யுத்தம் செய்யலையே உங்கள் ஃபேன், அதே படத்தில் நானும் பண்ணியிருக்கிறேன். அட் சேம் டைம் இங்கே வந்திருக்க எல்லாரும் இந்த படத்தை பாருங்கள். ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த உங்கள் எழுத்துக்கள் மூலமாக எழுதுங்க. Thank you.